வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். வெள்ளியோட விலையில பெரிய மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் தங்கத்தோட விலை அருமையாக சரிஞ்சிருக்கு. இது மேலும் வரவிருக்கும் வாரத்திலையும் சரியறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் விதமா உலக சந்தையில தங்கத்தோட விலை சரிஞ்சு காணப்படுது. இதை பத்திலாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 120 ரூபாயா காணப்படுது. இதே வேலையில நம்ம அடுத்து ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,20,000 ரூபாயா காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவு இல்லாத முடிஞ்சிருக்க வெள்ளை. மேலும் வருகின்ற வாரத்தில் வெள்ளியோட விலையில சரிவுன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1000லேருந்து அதிகபட்சம் 4000 வரை கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழல்ல அடுத்து நம்ம 24K தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 24K தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 10,075 ரூபாயா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே நேரத்தில் 24 கேரட்டோட 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 80,600 ரூபாய் அப்படிங்கிற தொடர் சரிவில் தான் காணப்படுது. என்னதான் சரிவில் காணப்பட்டாலும் இன்னும் 80,000க்கு மேலேயே இருக்குது. இதுவே இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது சரிவுக்கு. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1800, சரிவுன்னு பார்க்குறப்ப 3800லேருந்து அதிகபட்சமாக 4000 சரிய வாய்ப்புகள் இருக்கு. வேலையில 22K தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,235 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேலை 22 கேரட்டோட 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 73,880 காணப்படுறது. மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1620ஆகும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக 3320லேருந்து அதிகபட்சமாக 3750 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே வேலை பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவில் காணப்பட்டாலும் நம்மளுக்கு வந்து கடைசியாக முடிவுலையும் வந்து சரிவில் காணப்படுது. இதனால வருகின்ற வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த உலக சந்தையில தங்கத்தோட விலையை சார்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதற்கான முக்கியமான காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முக்கியமான காரணங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பும் காணப்படுது. ஏன்னா அமெரிக்க டாலரின் மதிப்புல தான் தங்கத்தை நிர்ணயிக்கிறாங்க. இப்போ அமெரிக்க டாலரின் மதிப்பு விறு விறு விறுன்னு உயர்ந்து நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் 86 ரூபாய் 60 பைசா அப்படிங்கிற உச்சத்துல காணப்படுது. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் 86 ரூபாய் 80 பைசா வந்து 87 ரூபாய் 88 ரூபாய் உயர்ந்தாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி உயர்றப்ப என்னங்கன்னா அதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகளை இந்த ரெண்டும் நம்மளுக்கு வந்து சிறப்பாக இந்த வாரத்திலையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது.